பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோடில் அடுத்தடுத்து என்ன நடக்கிறதா நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஈஸ்வரி பாட்டி வந்து செலின் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்கள் அம்மா பாட்டுக்கு வீட்டில் வேலை செய்யறதுக்கு அந்த லேடியை வர சொல்லிட்டால அவளுக்கு மாதம் 20,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே செலின் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க 20,000 ரூபான்னு கேட்கும்போது, ஆமாம் அதனால தான் சொல்கிறேன், உங்கள் அம்மா பாட்டுக்கு பேசாமல் அந்த மெஸ்ஸை மூடிட்டு இவ வீட்டில் இருந்து எல்லா வேலையும் செய்துக்கிட்டாக்கி அந்த ரூபாயில நம்மளுக்கு மிச்சமாக தானே ஆகும். எல்லா ரூபாயும் நம்ம இப்படியே செலவழிச்சிட்டு இருந்தாக்கி அப்புறம் உனக்குன்னு சொல்லிக்கிட்டு எந்த ரூபாயும் மிச்சம் இல்லாமல் போயிடும். நீயும் வந்து உன் குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது சேர்த்து வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் செலின் வந்து இதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து இனியாவை தான் காட்டுறாங்க. இனியா வந்து சுதாகர்கிட்ட சொல்கிறாங்க, மாமா நம்ம வந்து அம்மா கிட்ட வந்து ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வாங்கினீங்களா, அந்த ரெஸ்டாரண்ட்டை நானே கவனிச்சிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சுதாகர் கேட்குறாங்க, உனக்கு இதுக்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்த அனுபவம் இருக்கான்னு சொல்லி கேட்கும் போது, இல்லை மாமா எனக்கு அனுபவம்லாம் கிடையாது, ஆனால் நான் வந்து கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சுதாகர் கேட்குறாங்க, என்ன இப்படிலாம் உங்கள் அம்மா உன்னை பேச சொல்லி சொல்ல சொன்னாங்களான்னு கேட்கும்போது இது கிட்டதுமே இனியா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது மாமா, நானாக தான் கேட்குறேன் அப்படின்னு இனியா சொல்லவும், இல்லை உன்னை வந்து கண்டிப்பாக உங்கள் அம்மா தான் இந்த மாதிரிக்கு கேட்க சொல்லியிருப்பாங்க, ஏன்னா உங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கினது சுத்தமாக பிடிக்கல, அப்படி இருக்கும்போது ஒன்றை எதுக்காக கவனிச்சுக்க சொல்லணும், என்கிட்ட கவனிச்சுக்கிறதுக்கான ஆள் இல்லையா என்ன, அதுக்கெல்லாம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீ ஒன்று ரெஸ்டாரண்ட்டெல்லாம் கவனிச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே இனியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்கு மாமா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அந்த ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மா எனக்காக தானே கொடுத்தாங்க, அப்படி இருக்கும்போது அதை நான் தான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால சுதாகருக்கும் இனியாவுக்கும் பிரச்சனை ஏற்படுது.